இங்க பாப்பாவை பாருங்களேன், என்ன அமக்கலம் பண்றான்னு. தூறல் போட்டுட்டே இருக்குங்க. சரி ஈவினிங் ஆயிடுச்சு, அம்மாட்ட பால் குடிக்க விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேருந்து திறந்து விட்டோங்க. வெளியில வந்துட்டா. கதவு வாச கதவு திறந்தோன்னே வெளியில வந்துட்டா. வெளியில வந்து போயிட்டு பால் குடிச்சிட்டு அவங்க அம்மா போட்டு நக்கிட்டு இருந்துச்சு. மேலெல்லாம் போட்டு நக்கி தொடச்சி விட்டுச்சு. வந்து தூத்தல் நின்று ஆட்டம் போட்டுட்டு இருக்கு. நாங்களே எவ்வளோதான் சொல்றோம், கேட்க மாட்டேது. தூத்தல் விட்டுடுச்சு. இப்போ தொடர்ந்து தான் மழை பெஞ்சிட்டு இருக்கா. ஆட்டுக்குட்டிங்களை, குட்டி ஆடுங்களுக்கு கொஞ்சம் தீவனத்தை வெளியில வச்சு கொடுப்போம்னு சொல்லி கொடுத்தா அதுங்களை சாப்பிட விட்றாளா பாருங்க. அந்த பாடு. ஆடு வரக்கூடாது, கோழி வரக்கூடாது, நாய் வரக்கூடாது, யாரும் புதுசாக வந்துடக்கூடாது. போயிட்டு அவங்கள அவங்கள சேட்டை அந்த குடத்தை போட்டு உருட்டுறது, தண்ணி ட்ரம் உருட்டுறது, எது கண்ணில் மாட்டுதோ எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணுது. ஒன்று ஒன்றா உத்து பார்த்து அது என்ன, எதுக்கு அங்கே இருக்குது, என்ன அப்படின்னு சொல்லி அதை முன்னோண்டி பார்க்குறது, தலையால் தள்ளி பார்க்குறது, கொஞ்சிறது. புதுசாக யாரும் வந்தாங்கன்னா வந்து பின்னாடியே நிற்கிறது, அவங்கள வந்து பார்க்குது, என்ன பேசுகிறாங்கன்னு பார்க்குறது. அவ்வளோ அழகாக ஒரு ஒரு வயசு குழந்தை, ஒன்றரை வயசு குழந்தை என்ன பண்ணுமோ அந்த மாதிரி பண்ணுதுங்க. அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஃபேமிலியே செம்ம சந்தோஷமாயிட்டு. நாங்கள் இன்னும் கட்டவே இல்லை. முப்பத்தி ரெண்டு நாள் ஆயிடுச்சு, இன்னும் கட்டலை. கயிற்றுக்கு கை கழுத்துக்கு இன்னும் கயிறு போடலை. பாருங்க, ஸ்கூட்டி கிட்டி விட்டா ஸ்கூட்டி ஓட்டிகிட்டே போயிடுவா போல இருக்குது. திடீர் திடீர்னு சேட்டை பாட்டுக்கு பண்றா. ஒரு மணி நேரம் அவ கூட இருக்கிறது வந்து ஒரு நிமிஷத்துல போயிடுதுங்க. அவ்வளோ ஈஸியா டைம் பாஸ் ஆகுற மாதிரி தெரியுது. அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. யாராச்சும் ஒருத்தவங்க அவங்க கூடவே விளையாண்டுக்கிட்டு அவங்க கூடவே திரிஞ்சிட்டு இருக்கிறோம். அங்க பாருங்களேன், அது பண்றது அமக்கலத்தை பார்த்தாலே அவ்வளோ ஆசையா இருக்குங்க. நினைச்சு கூட பார்க்க முடியாதுங்க. எங்களுக்கு வெள்ளிக்கிழமை வந்தா மகாலட்சுமிங்க. வெள்ளிக்கிழமை பிறந்திருக்கா மகாலட்சுமி. தேவதைன்னு பேர் வச்சு தேவதையாவே வச்சிருக்கிறோம்.